மக்கள் அனைவருக்கும் வணக்கம். துணை மருத்துவ படிப்புகளான பாராமெடிக்கல் மற்றும் ஃபார்ம் டி கோர்ஸுக்கு முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2024-25 கல்வி ஆண்டிற்கான நர்சிங், பாராமெடிக்கல், ஃபார்ம் டி படிப்புகளுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் கடந்த 21/5/2024 முதல் அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 21/6/2024 மாலை 5 மணி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. பொதுமக்கள் மற்றும் மாணவர்களது கோரிக்கைகளுக்காக மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறாங்க. மெடிக்கல் செலெக்ஷன் கமிட்டி வெளியிட்ட செய்தி குறிப்பில் 2024-25 கல்வி ஆண்டிற்கான பாராமெடிக்கல் டிகிரி கோர்சஸ் மற்றும் ஃபார்ம் டி கோர்சஸுக்கான ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் 21/6/2024 தேதியிலிருந்து 26/6/2024 மாலை 5 மணி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்ன்றதையும் இந்த செய்தி குறிப்பில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஜூலை 26ஆம் தேதி கடைசி தேதி. அதன் பின்பு பேராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. பேராமெடிக்கல் டிகிரி கோர்ஸுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, கட் ஆஃபை எப்படி கால்குலேட் பண்ணுறது, கவுன்சிலிங் எந்த தேதியில் நடக்கும், இது போன்ற தகவல்கள் அனைத்திற்கும் செப்பரேட்டாக வீடியோ இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.